வணக்கம். Thaiveedu, செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. காலநிலை தலைமையே காலத்தின் தேவை. தட்பவெப்ப நிலையில் ஏற்படும் மாற்றங்கள் தோற்றுவிக்கும் இடர்கள் புவியில் வாழும் அனைத்து உயிர்களுக்குமான பேராபத்தாகியுள்ளன. சமகாலத்தில் மானுடம் முகம் கொடுத்துள்ள பெரும் சிக்கலாக புவி சூடாதல் இருக்கின்றது. இதற்கான எமது எதிர்வினையும் செயற்பாடுகளுமே வரலாற்றில் இக்காலகட்டத்தை வரையறுக்கும். தொழிற்புரட்சி தொடங்கிய ஆயிரத்தி எண்ணூறுகளின் நடுப்பகுதியிலிருந்து இன்று வரை பூமி பரப்பின் வெப்பநிலை சராசரியாக ஒன்று புள்ளி ஒன்று பாகை செல்சியஸ் அதிகரித்திருக்கின்றது. இது இரண்டாயிரத்தி முப்பதுகளின் நடுப்பகுதிக்குள் ஒன்று புள்ளி ஐந்து பாகை செல்சியஸை தொடும் எனவும் எதிர்வு கூறப்படுகின்றது. இருநூறு ஆண்டுகளில் ஒன்று புள்ளி ஐந்து பாகை என்பது எழுந்த மானத்தில் சொற்பமாக தோன்றலாம். ஆனால் இந்த சொற்பமான வெப்பநிலை உயர்வு ஏற்படுத்தும் தாக்கங்கள் பாரிய அளவிலானவை. இவ்வாண்டின் ஜனவரியில் சீனாவின் வரலாற்றிலேயே பதிவு செய்யப்பட்ட மிக குறைந்த வெப்பநிலையாக உறைநிலைக்கு கீழே ஐம்பத்தி மூன்று பாகை செல்சியஸ் பதிவானது. சில மாதங்கள் கழித்து ஏப்ரலில் சீனாவிலும் இந்தியா உள்ளிட்ட சில ஆசிய நாடுகளிலும் வரலாறு காணாத வெப்ப அலை வீசியது. இவ்வாண்டின் தொடக்கத்தில் ஆப்கானிஸ்தானை தாக்கிய குளிர் அலை ஒன்று மனித உயிர்களையும் கால்நடைகளையும் பலிகொண்டது. ஜனவரியில் பாலைவன நாடான அல்ஜீரியாவிலே வழமைக்கு மாறாக நிகழ்ந்த பனிப்பொழிவு மக்களை திகைக்க வைக்க, அமெரிக்காவின் நியூயார்க் நகரிலோ பிப்ரவரியில் நிகழ்ந்த குளிர்காலத்தின் முதல் பனிப்பொழிவு குளிர்காலத்தின் மிக பிந்திய பனிப்பொழிவு என வரலாறு படைத்தது. கனடாவின் அல்பர்டா மாகாணத்தில் மட்டும் இவ்வாண்டு நூற்றுக்கும் மேற்பட்ட இடங்களில் காட்டுத்தீ பரவி சுற்றுச்சூழலுக்கு நாசம் விளைவித்ததோடு பதிமூவாயிரத்துக்கும் அதிகமான மக்களின் இடப்பெயர்வுக்கும் காரணமாகியது. அமெரிக்காவின் கவாய் மாநிலத்தில் ஏற்பட்ட காட்டுத்தீயால் நூற்றுக்கும் மேற்பட்ட மக்கள் உயிரிழந்தனர். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டுக்கு முன் கவாய் தீவுகளில் காட்டுத்தீ பரவுவதென்பது பத்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழும் அபூர்வ நிகழ்வு. இரண்டாயிரத்தி நான்குக்கு பின்னர் அது ஆண்டுதோறும் நிகழ்கின்றது. இவையெல்லாம் தட்டி கழித்து கடந்து சென்றுவிடக்கூடிய தனி நிகழ்வுகள் அல்ல, ஒன்றோடொன்று தொடர்பு பட்டவை. இவற்றை தொடுக்கும் சங்கிலி புவி வெப்பமாகின்றது என்ற அறிவியல் உண்மை. புவியின் மேற்பரப்பு வெப்பமாதலால் இது போன்ற அழிவுகள் முன்னொரு போதுமில்லாத பெரும் பலத்துடனும் பெரும் எண்ணிக்கையிலும் தோன்றும் என அறிவியலாளர்கள் எம்மை எச்சரித்து வந்துள்ளார்கள். தொடர்ந்தும் எச்சரித்த வண்ணம் உள்ளார்கள்.
கடந்த பல தசாப்தங்களாக தொடர்ந்த இந்த எச்சரிக்கைகளுக்கு நாம் செவிமடுக்காததன் விளைவே இன்று நாம் எதிர்கொள்ளும் இந்த அழிவுகள். புவி வெப்பமாதல் சுற்றுச்சூழல் சீரழிவுகளுக்கும் இயற்கை பேரிடர்களுக்கும் தீவிரமான காலநிலைக்கும் நீருக்கும் உணவுக்குமான பற்றாக்குறைக்கும் பொருளாதார இடையூறுகளுக்கும் அனைத்துலக முரண்பாடுகளுக்கும் பயங்கரவாதத்துக்கும் வழிவகுக்கின்றது என ஐக்கிய நாடுகள் அவை ஐயந்திரிபுற கூறுகின்றது. இருந்தபோதும் உலகின் பல முதலாளித்துவ நாடுகளும் முதலாளிகளும் எரிகின்ற வீட்டில் பிடுங்கியது இலாபம் என்ற மனநிலையுடனேயே தொடர்ந்தும் வினையாற்றி வருகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் அமெரிக்க அதிபருக்கான தேர்தலிலே குடியரசுக் கட்சியின் சார்பாக போட்டியிடுபவர்களுக்கான கட்சி மட்ட தேர்தலிலே போட்டியிடும் முக்கிய வேட்பாளர்கள் அனைவருமே ஒன்றில் புவி வெப்பமாதல் நிகழ்கின்றது என்பதை மறக்கின்றார்கள் அல்லது அதை தடுப்பதற்கான செயற்பாடுகளை மறுதளிக்கின்றார்கள். ஒற்றை வல்லரசு நாடாக உலகெங்கும் ஆதிக்கம் செலுத்தும் ஒரு நாட்டில் அனைத்து வல்லமை பொருந்திய அதிபராக போட்டியிடுபவர்கள் இன்றைய காலகட்டத்தில் உலகெங்கும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஓர் அறிவியல் உண்மையை மறுதளித்து குதர்க்கமான வாதங்களை முன்வைப்பதை இட்டு நகைக்க முடியாது, மாறாக ஆத்திரமடையவே முடியும். ஒன்டாரியோ மாநிலத்திலோ பசுமை வலயமாக பிரகடனப்படுத்தப்பட்ட நிலங்களை கட்டுமான பணிகளுக்கென மிக குறைந்த விலையில் பெரு வணிகர்கள் வாங்குவதற்கு மாகாண அரசு வழிவகுத்த பேரூழல் தற்போது அம்பலமாகியுள்ளது. ஒருபுறம் காடுகள் எரிந்து கொண்டிருக்க, மறுபுறம் முதலாளிகள் காடுகளை அழித்துக் கொண்டிருக்கின்றார். புவி வெப்பமாதலை தடுத்து நிறுத்தலாம் என அறிவியலாளர்கள் நம்பிய ஒரு காலம் இருந்தது. இப்போது அது தடுத்து நிறுத்த முடியாது என்றும் வெப்பமடையும் வேகத்தை மந்தப்படுத்தி அதனால் ஏற்படும் பாதிப்புகளை மட்டுப்படுத்துவதே எம்மால் செய்யக்கூடியது என்றும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. அதை செய்வதற்கு எமக்கு நீண்ட காலம் இல்லை. அந்த அவசரத்தை உணர்ந்த தலைவர்களே எமது இப்போதைய தேவை. நன்றி.